கார்த்திகை தீப நாளை ஒட்டி கார்த்திகை தீப பிரம்மோற்சவ திருவிழா கோவை நாச்சிப்பாளையம் உழவர் மார்க்கெட் பகுதியில் உள்ள அருள்மிகு அய்யாசாமி திருக்கோயிலில் நடைபெற்றது. சிவன் கார்த்திகை மாத கிருத்திகை நட்சத்திரத்தில் திருமால், பிரம்மன் இருவருக்கும் அக்னி வடிவமாக காட்சி தந்தார். இந்நாளிலேயே தீப திருநாளாக கொண்டாடப்படுகிறது. இந்நாளில் அனைத்து சிவன் கோயில்களிலும் கார்த்திகை தீபம் ஏற்றப்படுகிறது. இதனை முன்னிட்டு கோவை பொள்ளாச்சி தாலுகா மதுக்கரை ஒன்றியம் நாச்சிப்பாளையம் உழவர் மார்க்கெட் பகுதியில் உள்ள அருள்மிகு அய்யாசாமி திருக்கோயிலில் 19ஆம் ஆண்டு கார்த்திகை தீப பிரம்மோற்சவ திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இக்கோயிலில் கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு விநாயகர், முருகர் மற்றும் அய்யாசாமிக்கு சிறப்பு அபிஷேக பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து கார்த்திகை தீபம் ஏற்றி வைக்கப்பட்டது. தொடர்ந்து பக்தர்கள் தரிசனம் செய்து கோவில்களில் பெண்கள் விளக்கேற்றி வழிபட்டனர். இறுதியில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் கோயில் நிர்வாக தலைவர் அய்யாசாமி, நாசிப்பாளையம் உழவர் தக்காளி மார்க்கெட் வியாபாரிகள், விவசாயிகள், தொழிலாளர்கள், வாகன ஓட்டுநர்கள், எழுத்தர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஆகியோரின் ஒத்துழைப்பில் சிறப்பாக நடைபெற்றது. அருள்மிகு அய்யாசாமி திருக்கோயிலில் மாதம் 5 நாட்கள் பிரதோஷம், அமாவாசை, கிருத்திகை, பௌர்ணமி மற்றும் அபிஷேக பூஜை போன்றவை நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது.